இளவரசன், Trichy யில எத்தனை வாக்கு எண்ணிக்கை மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது? அங்கு இருக்கக்கூடிய தற்போதைய நடைமுறைகள் என்ன இளவரசன்?
கண்டிப்பா யோகேஸ்வரன், அதாவது Trichy மக்களவையினுடைய புதிய எம்பி யார் என்பது இன்னும் சற்று நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளது. இங்கு வாக்கு எண்ணிக்கை வந்து Trichy பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இருபத்தஞ்சு சுற்றுகளாக நடைபெற உள்ளது. குறைந்தபட்சமாக கந்தர்வகோட்டை பதினெட்டு சுற்றுகளும் அதிகபட்சமாக ஸ்ரீரங்கம் தொகுதி வந்து இருபத்தஞ்சு சுற்றுகளும் நடைபெற உள்ளது. இங்கு பொறுத்தவரை மொத்த வாக்காளர்கள் வந்து பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் பேர். இதில் வாக்களித்தவர்கள் என்று பார்த்தோம்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர். ஆக அறுபத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம் மட்டும்தான் வாக்கு, ஐம்பத்தி ஒரு சதவீதம் தான் வாக்குப்பதிவானது. சுமார் ஐந்து லட்சம் வாக்காளர்கள் வந்து Trichy பாராளுமன்ற தொகுதியில் வந்து வாக்களிக்காத நிலையில் வந்து தற்பொழுது தபால் வாக்குகள் முதன் முதலில் எண்ணப்பட உள்ளது. அதற்கு பிறகு வந்து இவிஎம் இயந்திரங்களுடைய வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் இந்த வருடம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது மீடியா சென்டரை விட்டு அதிகபட்சமாக யாரும் தனியாக வெளியே செல்லக்கூடாது, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலருடன் தான் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நேரலை காட்சிகளை பயன்படுத்தக்கூடாது என பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்திருந்தாலும் தற்பொழுது நாம் இருக்கும் இடம் Trichy ஜமால் முகமது கல்லூரியில் இருக்கோம். இந்த கல்லூரியில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்க உள்ளது. யோகேஸ்வரன்.
தொடர்ந்து பிற தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள்.